மேச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த மாநாடு நடக்கிறது மேச்சல் புறம்போக்கு என்ற ஒரு இடம் இருந்தது இன்றைக்கு அது சுத்தமாக அது இல்லை மலை அடிவாரங்களில் காடுகளில் ஆடு மாடுகள் மேய்க்கிற வாய்ப்பு இருந்தது அதுவும் இன்று தடுக்கப்பட்டிருக்கிறது கால்நடை நம்முடைய செல்வங்கள் அது சார்ந்து வேளாண் பெருங்குடி மக்களின் தற்சார்பு வாழ்க்கை முற்றுமுழுதாக ஆடு மாடுகள் வளர்ப்பது அவ்வளவு கடினமான ஒரு பணியாகி அதை விட்டுவிட்டு வெளியேற வேண்டிய சூழலுக்கு நம்முடைய உறவுகள் தள்ளப்படுகிறார்கள் அதில் எவ்வளவு இடையூறுகள் இருக்கிறது அது சார்ந்து எவ்வளவு பொருளாதாரம் இருக்கிறது என்பதெல்லாம் விளக்கி இந்த மாபெரும் மாநாட்டை நடத்த இருக்கிறோம் எனவே அன்பு உறவுகள் இந்த மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக நடந்து தமிழ்நாட்டை தாண்டி இந்திய பெருநிலத்தின் கவனத்தை இழுத்து இதற்கொரு ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே இந்த மாநாடை நாங்கள் நடத்துகிறோம் அதில் உணர்வு எழுச்சியோடு என் அன்பு உறவுகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று அழைக்கிறேன் இது ஆடு மாடுகளின் உரிமை அல்ல நம்முடைய உரிமை நம் மண்ணின் உரிமை ஆடும் மாடும் நம் உடன் பிறந்தவைகள் நம்முடைய செல்வங்கள் கேடில் ஒளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று நம்முடைய மறையோன் வல்லுவ பெருமகனார் பாடிய குரலுக்கு பொருள் கல்விதான் மானுடனுக்கு செல்வம் மாடும் நம் செல்வங்கிறார் மாடும் நம் செல்வங்கள்ங்கிறார் இந்த மாடு மாடல்ல நம் செல்வம் அதனால் அவர்களுக்காக பேசும் திறனற்ற அவர்களுக்காக பேசுவதற்கு நாம் கூடவும் உங்கள் அனைவரின் வரவையும் ஆவலோடு எதிர்பார்த்து இந்த நிலத்தில் ஜூலை பத்தாம் தேதி காத்திருப்பேன் நன்றி வணக்கம்